ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம் இல்லையா, சிறகடிக்க ஆசை ஹீரோ நம்மளோட முத்துவுக்கும் அதே மாதிரி பொன்னி சீரியலில் ஹீரோயினாக நடிச்சிட்ருக்கிற வைஷ்ணவிக்கும் வந்து திருமணம் வந்து நிச்சயிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு அவங்களோட திருமணம் இன்னைக்கு நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருக்கு. அதோட கிளிப்பிங்ஸை தான் இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க. முத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடியோவில் வாட்ச்மேனாக இருந்து அப்புறம் அதே ஸ்டூடியோவில் வந்து ஹீரோவாக சான்ஸ் கிடச்சி இப்போது சிறகடிக்க ஆசையில் வெற்றிகரமாக நடிச்சிட்ருக்காரு இல்லையா. அதே மாதிரி வைஷு வந்து பார்த்தீங்கன்னா ராஜா ராணி சீரியலில் வந்து ஒரு சின்ன ரோல் மூலியமாக வந்து உள்ளே வந்தாங்க. இப்போ அவங்களுமே பொன்னி சீரியலில் வந்து லீட் ரோல் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து பொன்னி சீரியலில் சும்மா ஒரு சின்ன கேரக்டரை நடிக்க போனார் வெற்றி. அதில் வந்து ரெண்டு பேருக்குள்ளார ஒரு நட்பு வந்து ஏற்பட்டது. அந்த நட்பு வந்து காதலாக மலர்ந்து இப்போது கல்யாணத்தில் வந்து முடிஞ்சிருக்கு. ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட காதல் வந்து வெளியிலேயே தெரியாத மாதிரி ரொம்பவே வந்து ரகசியமாக வச்சிட்டு இருந்தாங்க. ரொம்ப டீசெண்டாக வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட என்கேஜ்மெண்ட் நடக்கும்போது தான் இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து கல்யாணம் நடக்க போகுது அப்படின்ற விஷயமே வந்து வெளியில வந்தது. அந்த மாதிரியான ஒரு டீசன்சி வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுடைய திருமணம் வந்து நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த ஜோடிக்கு நம்மளுடைய சேனல் சார்பாக நம்ம கல்யாண வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கலாம். வாழ்க வளமுடன், நலமுடன், அன்புடன். வெற்றி வைஷு. Thank you.